நேற்று நடைபெற்ற இரண்டாவது டி டுவெண்டியில் வெற்றி பெற்ற பிறகு இந்திய அணி செய்த சிறப்பான சம்பவம். அதிர்ந்து போன உலக நாடுகள், எழுந்து நின்று பாராட்டிய ஒட்டுமொத்த இலங்கை அணி ரசிகர்கள். அதாவது இலங்கை அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில், அதாவது இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது. இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனையடுத்து இலங்கை அணி முதலில் பேட்டிங் செய்து இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தோரு ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் எட்டு ஓவராக குறைக்கப்பட்டு இந்தியாவின் வெற்றி இலக்கு எழுபத்தி எட்டு ரன்களாக மாற்றியமைக்கப்பட்டது. இதில் இந்திய அணி ஆறு புள்ளி மூன்று ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. இதில் ஜெய்ஸ்வால் முப்பது ரன்களும், சூரியகுமார் யாதவ் இருபத்தி ஆறு ரன்களும், ஹார்திக் பாண்டியா இருபத்தி இரண்டு ரன்களும் எடுத்திருந்தனர். இந்த போட்டியில் இந்திய வீரர் ரவி பிஷ்னாய் நான்கு ஓவர்கள் வீசி இருபத்தாறு ரன்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இதனால் ரவி பிஷ்னாய்க்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டது. இதுகுறித்து பேசிய ரவி பிஷ்னாயோ, ஆடுகளம் இன்று வித்தியாசமாக செயல்பட்டது என்றும், முதல் டி டுவெண்டி போட்டியில் பந்து சரியாக திரும்பவில்லை, ஆனால் இன்றைய போட்டியில் நன்றாக திரும்பியது. மேலும் தன்னுடைய பந்தில் வேகமும் அதிகமாக இருக்கும். நான் வேகமாக பந்து வீச முயற்சி செய்வேன். பேட்ஸ்மேன்கள் கணிக்க முடியாத பந்தை வீசுவது எனக்கு மிகவும் பிடிக்கும். எனக்கு எது சரியாக வருகிறதோ அதனை செயல்படுத்த நான் முயற்சி செய்வேன் என்றும் கூறியிருந்தார். மேலும் கௌதம் காம்பீர் என் மீது அதிகம் நம்பிக்கை வைத்திருக்கிறார், அதை நான் காப்பாற்ற முயற்சி செய்வேன் என்று கூறியிருந்தார் ரவி பிஷ்னாய். மேலும் இவர் பேசிய போது, இந்த ஆட்டநாயகன் விருதுக்கு இலங்கை அணி வீரரான மகிஷா தீக்ஷனாவும் தகுதியுடையவர்தான் என்றும், அவரும் சிறப்பாகவே இன்று பந்து வீசியிருந்தார் என்றும் எதிரணி வீரரான மகிஷா தீக்ஷனாவையும் பாராட்டியிருந்தார் ரவி பிஷ்னாய். இவரின் இந்த பெருந்தன்மையான குணத்தை பார்த்து இலங்கை அணி ரசிகர்களே எழுந்து நின்று பாராட்டியிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் தற்போது மூன்று போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இந்திய அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வெற்றி பெற்றிருக்கிறது. கடைசி டி டுவெண்டி போட்டி வரும் ஜூலை முப்பதாம் தேதி நடைபெறுகிறது. ஆனால் இந்த தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இப்போதே இந்திய அணி கைப்பற்றிவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.